அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் தமிழகத்தில் பரபரப்பு, திமுக பன்னிரெண்டு எம்எல்ஏக்கள் திடீர் ராஜினாமா, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இப்போ சதுரடியாக திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக உட்கட்சி மோதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. சில திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கூட்டணி கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலந்து கொள்ளுமாறு திமுகவுடைய தலைமையகம் வந்து ஸோ முடிவு செய்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸோ பங்கேற்றது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களே வந்து ஸோ இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளாத நிலையில் தான் ஸோ அதிரடியாக பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ஆட்டம் ஸோ முடிவுக்கு வந்து வந்திருக்கு. சில பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த கூட்டம் ஸோ வருகின்ற பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே இப்போ திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி வந்து வைத்தால் மட்டுமே தான் திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். ஸோ இந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெறுவதற்காக அனைத்து கட்சிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்துமாறு ஸோ அவங்களுக்கு எவ்வளோ சீட்டு அப்படின்ற மாதிரி பேருந்த நிலையில் இப்போ உட்கட்சி மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே வெளியேற போகுது. சில திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ராஜினாமா செய்ய போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து ஸோ வெளியாக இருக்குது. சில பார்த்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறையால் வசமாக சிக்கியிருக்காங்க. அதே மாதிரி இது வரைக்குமே இருபது இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே இந்த சொத்து குவிப்பு வழக்கிலும் அதே மாதிரி சட்டத்துக்கு விரோதமான பண பரிமாற்ற வழக்கிலும் வந்து சிக்கியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூரில் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் செய்த சம்பவத்தின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக தமிழகத்தில் இந்த வழக்கு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருந்தது. இதனை தொடர்ந்து தான் இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் ஸோ பன்னிரெண்டு எம்எல்ஏக்கள் வந்து ராஜினாமா செய்து ஸோ வருகின்ற தாவைக்கால் வந்து பார்த்தீங்கன்னா இணைய போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து ஸோ வெளியாகி வருது. சில முதல்வர் ஸ்டாலினுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. சில வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே திமுகவிலிருந்து அதிமுக இணைய போகிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் வந்து ஸோ இருக்குது. அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள்லாம் திமுகவுக்கு திமுகவிலிருந்து திமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸோ அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திணித்து வரும் நிலையில் இப்போ திமுகவில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து ஏற்பட போகுது. திமுகவும் ஸோ அதிமுக மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுன்னு வந்து ஸோ போக போகிறாங்க. இருந்தாலுமே இதை ஒட்டுக்காத்துக்கும் விதமாக தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து செஞ்சுருக்காரு. இருந்தாலுமே ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஆளுநர்கிட்ட ராஜினாமா கடிதம் கொடுத்ததாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. சில திமுகலும் இது வரைக்குமே வந்து நடப்பாத சண்டை வந்து ஸோ ஏற்பட்டிருக்கு. அதனால் உதயநிதியால் ஒரு மிகப்பெரிய சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸோ நடக்க போகுது. ஸோ இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல்.